பயணம் எப்ப தொடங்கலாம்னு?
ஆமா, அதற்கான விஷயங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்டர்னலா கட்சிக்குள்ளார வந்து நிர்வாக குழுவில இருந்து, மாணவர் அணியிலிருந்து, மீனவர் அணியிலிருந்து, மகளிர் அணியிலிருந்து, தொண்டர் அணியிலிருந்து கட்சியை இன்னும் வலுப்படுத்தி வெகு விரைவில் வந்து அந்த SOP அந்த ஆர்டர்களை எல்லாம் பயன்படுத்தி நம்ம வந்து வெகு விரைவில் தொட்டுவிடும் தூரத்தில் அந்த நாள் வரப்போகிறது. மக்கள் சந்திப்பு நிகழப்போகிறது.
சார், இப்ப இன்னைக்கு
திட்டமிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அது நம்மளுடைய சட்டக்குழு மற்றும் புதிதாக உள்ள வந்திருக்கக்கூடிய நிறைய தொண்டர் அணி அவங்க எல்லாம் கலந்து பேசி, ஆனா இன்னும் வெகு சில நாட்களில் அது வந்து மீண்டும் தொடங்க இருக்கிறது என்பதை தெரிவித்துக்கிறேன். நேற்று உங்க மீடியால ஒரு நியூஸ்ல பார்த்தா ஒரு கோவில் கிட்ட அவ்வளவு ஃபார்ம்ஸ் கொட்டி கிடக்கு. முதலமைச்சருக்கு கொடுக்குற மனுவெல்லாம் வந்து அவங்க கொண்டு போய் கஜானால போடுவாங்கன்னு பார்த்தா, அல்லது தலைமை நிலையத்துல தலைமைச் செயலகத்துல போடுவாங்கன்னு பார்த்தா கோயில் குளத்துல போட்டாங்க. அதே போல ஒரு கோயில் பக்கத்துல அவ்வளவு ஃபார்ம்ஸ் கொட்டி கிடக்கு. அப்ப இன்னொரு பக்கம் வந்து தேவைப்படுபவர்களுக்கு அந்த ஃபார்ம் சென்று சேரல. நாம உங்க மூலமா சொல்லிக்கிறது ஒண்ணுதான், தயவு செய்து கட்சி வேறுபாடு பார்க்காதீங்க. கட்சி மாச்சரியங்களை தாண்டி இது ஜனநாயகத்தினுடைய ஆணிவேர். இவர்கள் அத்தனை பேரினுடைய ஒவ்வொரு தமிழரினுடைய வாக்குரிமையை பாதுகாக்க கட்சி வேறுபாடை தாண்டி ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடைபெறுவதற்கு இந்த SIR செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் தயவு செய்து உங்களுடைய கட்சி சார்பு தன்மையை தாண்டி வைத்துவிட்டு மக்களுக்காக சேவை செய்யுங்கள் என்பதை சொல்லிக்கிறேன்.
சார், இந்த பிரசாந்த் கிஷோருக்கு
தொடங்கியவர்களுக்கு வரலாறு கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. புதிதாக கட்சி தொடங்கியவர்களுக்கு வரலாறு கிடையாது, மெயினாக கட்சி தலைவருக்கு வரலாறு கிடையாது உதயநிதி சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
வரலாறு படிச்சவங்க சொன்னா பதில் சொல்லலாம். அவர் படித்தது வணிகவியல். அதனால ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு வரலாறு இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் வரலாறு. அண்ணனுக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கு, உங்களுக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கு. அது வரலாறே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அவர் வந்து மேடைக்காக சொல்றாரு, அவ்வளவுதான்.
பிரசாந்த்.